வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோனுடைய தொடர்ச்சி. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தப்பான அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு பேக் பார்ட் வந்து நம்ம சரியான முறையில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குதுன்னு எப்படி கண்டுபிடிச்சி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஃப்ரண்ட் பார்ட் நம்ம வெட்டுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கேட்ட சந்தேகத்துக்கான வீடியோஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோஸை வந்து லைனாக நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஓகே, இதை வந்து நான் ஒரு ஷார்ட்ஸாக வந்து போட்டு நான் சொல்லியிருந்தேன், ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த ப்ளவுஸை வந்து தவறான இருக்குது, அதாவது இந்த ப்ளவுஸில் வந்து நிறைய தப்பு இருக்குது, அதை வந்து சரி பண்ணி எப்படி வெட்டலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ப்ளவுஸுடைய பேக் பார்ட் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்ட்டுக்கு வந்து பேக் பார்ட்டை அப்படியே வந்து காப்பி பண்ணி கழுத்தினுடைய அகலம், ஷோல்டர்னுடைய அகலம், ஆம்குள் ரவுண்டு, சைடு அகலத்தை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தள்ளி போட்டு மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த கிராஸ் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பேக் பார்ட்டை போட்டு நம்ம மார்க் பண்ண வேண்டிய அளவுகளை எல்லாம் வந்து சரியாக நீங்கள் மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து மீதி அளவுகளை வந்து மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, கழுத்தினுடைய அகலம் வந்து பேக் பார்ட்டில் இருக்கிறத அப்படியே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போது கழுத்தினுடைய இறக்கத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? கழுத்தினுடைய அகலம் வந்து பேக்கில் இருக்கிறத அப்படியே வந்து மார்க் பண்ணியிருக்கோம், அதிலே வந்து வச்சுக்கோங்க. கழுத்தினுடைய இறக்கத்தை பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டை கரெக்டாக வந்து தையலுக்கு அரை இன்ச் விட்டுட்டு உட்கார்ற மாதிரி மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டை வச்சுட்டு கழுத்தை அந்த மாதிரி ரவுண்டாக வளைச்சி பிடிச்சிங்க அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட் கிடச்சிரும். சரிங்களா? கழுத்தினுடைய அகலம் வந்து கரெக்டாக நமக்கு செட் ஆகிக்கும். அது கழுத்தினுடைய இறக்கமும் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? கரெக்டாக வந்து இந்த மாதிரி கழுத்தினுடைய இறக்கத்தை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த கழுத்தினுடைய இறக்கத்தை நாம் வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் இருந்து கிராஸ் பட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த லென்த்தை வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் எடுத்து மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் ஹைட்டெல்லாம் வந்து மெஷர் பண்ணி நாம் மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? பேக் பார்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் வந்து ஹைட் ஒரு மாதிரி இருந்தது, இன்னொரு சைடு ஷோல்டர்லேருந்து ஒரு மாதிரி ஹைட் இருந்தது. சரிங்களா? இப்போ இதுலேயும் வந்து அந்த மாதிரி மிஸ்டேக் இருக்கலாம். அதனால் இந்த மாதிரி ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிவிட்டு அது அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணியிருக்கிற அளவு வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பேக் ஹைட்டோட மேட்ச் பண்ணி பாருங்கள். பேக் பார்ட்னுடைய ஹைட்டை விட ஒரு இன்ச் தான் நமக்கு மைனஸ் ஆகணும். சரிங்களா? அந்த ஒரு இன்ச் நம்ம மைனஸ் பண்ணும்போது அரை இன்ச் வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் வருது. ரெட் நான் வந்து ஃபஸ்ட்டு தப்பான அளவில் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு சரி பண்ணி வச்ச மார்க் தான் வந்து கீழே இருக்கிறது. சரிங்களா? மேலே இருக்கு, இப்போ நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல இருக்கிறது வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவு. அதுக்கப்புறம் வந்து பேக் பார்ட்டை மேட்ச் பண்ணி ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி வைக்கும்போது ஒரு அரை இன்ச் வந்து நமக்கு கூடுதலாக வந்தது. சரிங்களா? இப்போ அந்த ஹைட்டை தான் நம்ம எடுத்துக்கணும். அளவு ப்ளவுஸில் இருந்த ஹைட் பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு இன்ச்சு, தையலோட வந்து பன்னெண்டரை இன்ச்சு. ஆனால் நம்ம பேக் பார்ட் ஹைட்டை வந்து மைனஸ் பண்ணி வைக்கும்போது நமக்கு தையலோட பதிமூணு இன்ச்சு வருது. சரிங்களா? இப்போ அரை இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அரை இன்ச் நம்ம கூடுதலாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது சைடில் வந்து ஹூக் பட்டி சைடு இருக்குது பாருங்கள், அந்த ஹைட்டை வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கணும்.
இப்போ இந்த ஹைட்டை வந்து நம்ம கரெக்டாக வச்சு முடிச்சிட்டோம். ஓகே, இப்போது மறுபடியும் வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு சைடில் ஹூக் பட்டி இருக்குது பாருங்கள். ஹூக் கட்டி இருக்கிற சைடை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த இடத்துல வந்து வச்சு பாருங்கள். மேலே தையலுக்கு கால் இன்ச்சு விட்டுட்டு கீழே வச்சு பாருங்கள். அந்த ஹைட்லேருந்து நம்ம வந்து டேப் மெஷர்மெண்ட்டே எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இப்படி வைக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன மிஸ் ஆகலாம், ஒரு கால் இன்ச் டிஃப்ரென்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம டேப் மெஷர்மெண்ட்டே எடுத்துக்கலாம். நம்ம டேப்பில் அளந்து பார்க்கும்போது எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். மூணே கால் இன்ச்சு தான் வருது. மூணே கால்ன்றது ஒரு கால் இன்ச் நம்ம எக்ஸ்ட்ராவே வச்சுக்கலாம். ஏன்னா வந்து ஃப்ரண்ட்டு பேக் ஹைட் வந்து டிஃப்ரென்ஸ் வருது. அதே மாதிரி இந்த ஹைட்லேயும் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரலாம். அதனால் அந்த கால் இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்து மூன்றரை இன்ச் வச்சு தையலுக்கு ஒரு இன்ச்சு சேர்த்து நாலரை இன்ச்சாக அந்த ஹைட்டை வந்து நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து இந்த பட்டி ஜாயிண்ட்டுக்கு நேராக இருக்கிற அந்த லூஸ் அளவை எடுத்துக்கோங்க. இதில் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். ஒன்பது இன்ச் டோட்டலாக வந்து ஒன்பது இன்ச் லென்த் இருக்குது. அந்த ஒன்பதை வந்து மூணாக பிரிச்சிங்க அப்படின்னா மூணு இன்ச். மூணு இன்ச் மெஷர்மெண்ட்டில் இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து மூணு இன்ச் வச்சு மார்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டாட்டுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கணும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துலேருந்து ரெண்டு இன்ச் வந்து நம்ம டாட்டுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இப்போது ப்ளவுஸில் எடுத்த ரெடி அளவு ஒன்பது இன்ச்சை இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே கொடுத்துருக்கிற அந்த ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கணும். இப்போது இந்த டாட் வந்து ரெண்டு இன்ச்சு தான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். அந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கணும்னா நான் இப்போ சொல்கிற இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாடி மெஷர்மெண்ட் வந்து ஃப்ரண்ட் ஆர் பேக் ரெண்டையும் வந்து கூட்டி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பேக்கில் நமக்கு பாடி மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குது, அதுவும் செஸ்டினுடைய மெஷர்மெண்ட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்கிற அளவையும் வந்து சேர்க்கணும். சரிங்களா? ஃப்ரண்ட்டில் ஒன்பது இருக்குது, ஒன்பது ஒன்பது பதினெட்டு இன்ச்சு. பேக்கில் எவ்வளோ இருக்குன்ட்டு இந்த இடத்துல செக் பண்ணிக்கோங்க. அதாவது சென்டர் பாயிண்டில் வந்து செக் பண்ணுங்கள். இப்போ செக் பண்ணிவிட்டு இப்போ இந்த அளவையும் வந்து டோட்டல் போட்டுட்டு அதில் டோட்டல் அளவில் பத்தில் ஒரு பங்கு நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ப்ளவுஸினுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி எயிட் தேர்ட்டி எயிட்னா மூணு புள்ளி எட்டு அந்த அளவுக்கு வந்து இந்த டாட்டை வந்து நம்ம பிடிக்கலாம். சரிங்களா? மூணு புள்ளி எட்டுனா ரொம்ப அகலமாக வரும். அதாவது கிட்டத்தட்ட நாலு இன்ச்சு கிட்டத்தட்ட வருது. சரிங்களா? இப்போ அந்த நாலு இன்ச் டாட் நம்ம பிடிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ளவுஸ்க்கு தேவையில்லை. இந்த ப்ளவுஸ் ஏன்னா பேக்கில் வந்து அளவு அதிகமாகவும் ஃப்ரண்ட்டில் வந்து குறைவாகவும் இருக்குது. அதனால் நம்ம டாட்னுடைய அளவையும் வந்து அந்த அளவுக்கு நம்ம குறைச்சி வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ பேக் அளவு வந்து நம்ம குறைச்சி ஃப்ரண்ட் அளவு வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம இந்த டாட் வந்து நம்ம மூணு புள்ளி எட்டு கொடுக்கலாம். இப்போது பேக் அளவு வந்து அதிகமாக இருக்குது. பேக் அளவு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சுக்கு மேலே இருக்குது. ஃப்ரண்ட் அளவு வந்து ஒன்பது இன்ச்சு தான் இருக்குது. இப்போ பேக் அதிகமாகும் போது ஃப்ரண்ட்டு குறையுதுன்னா அப்போது ஃப்ரண்ட்டினுடைய அந்த டாட்னுடைய அளவையும் வந்து நம்ம குறைச்சி தான் வைக்கணும். சரிங்களா? இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் நம்ம போகும்போது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்போ வந்து பேசிக்காக நான் சொல்லித்தரேன்.
பேசிக்காக வந்து ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச் டாட் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படி நான் சொன்ன மாதிரி கணக்கு போட்டு வைக்காமல் இப்படி பேசிக்காக வைக்கும்போது தப்பு வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வராது. ஏன்னா நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட் ஃப்ரண்ட்னுடைய அளவை பேக்னுடைய அளவை தனித்தனியாக வச்சு மார்க் பண்ணுறோம். ஃப்ரண்ட்னுடைய அளவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து டாட்டுக்கு நாம் எவ்வளோ வைக்கிறோமோ, ரெண்டு இன்ச் வைக்கிறோன்னா ரெண்டு இன்ச் அளவுக்கு தான் நாம் வந்து சைடில் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். சரிங்களா? இந்த இடத்துல வந்து ரெண்டு இன்ச் தான் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்து கிராஸ் பண்ணி லைன் போட்டிருக்கோம். இது இந்த மாதிரி கிராஸ் தான் வருமானு கேட்டிங்கன்னா எல்லா அளவுலேயும் வந்து இந்த மாதிரி கிராஸ் வராது. ஒரு சில அளவில் வந்து இந்த மாதிரி கிராஸ் வரும். உள்பக்கம் கிராஸ் வாங்குறதும் இருக்கும், வெளிப்பக்கம் கிராஸ் வாங்குறதும் இருக்கும். சரிங்களா? அதனால் நம்ம பேக் ஆர் ஃப்ரண்ட் வந்து தனித்தனியாக வந்து பாடி மெஷர்மெண்ட்டை வந்து கால்குலேட் பண்ணோம்னா தான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டை வந்து இங்கே எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சும் கொடுத்துட்டு இந்த இடத்துல இருந்து கிராஸ் போட்டிருக்கோம். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு சைடில் தையலுக்கு விட்டு இன்னொரு கிராஸ் லைன் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டில் வந்து இவ்வளோ கிராஸ் வரத்துக்கு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள்பக்க கிராஸ் வாங்கணும். ஆனால் வந்து இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கு. அப்போது இடுப்பளவும் செஸ்ட் அளவும் வந்து கிட்டத்தட்ட மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அது ஒரு ஒரு இன்ச், ஒன்றரை இன்ச், ரெண்டு இன்ச் இதுக்குள்ளே தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? மினி மினிமம் வந்து ஒரு நாலு இன்ச் மூணு இன்ச் டிஃப்ரென்ஸாவது வரணும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்குள்ளே தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகே, அந்த மாதிரி வரும்போது தான் நம்ம ஃப்ரண்ட் அளவு வந்து இந்த மாதிரி கிராஸாக வைக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சைடு ஹைட்டையும் வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மெஷர் பண்ணி அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே வந்து பேக் பார்ட்டில் நம்ம முன்ன பின்ன இருந்ததை பார்த்தோம். அதை சரி பண்ணி எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் வந்து இதுலேயும் அந்த மேலே ஏற்ற இறக்கமாக இருந்ததை அதிகமான அளவை வந்து நம்ம மெஷர் பண்ணி அதுக்கு மேலே தையலுக்கு வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த கிராஸ் லைன் போட்டுக்கோங்க. இப்போது சென்டர் பாயிண்ட்லேருந்து சைடில் வந்து இந்த மாதிரி கிராஸாக வந்து போட்டுட்டு இப்போ நம்ம ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் இருந்து இந்த ரவுண்டை வந்து வரைச்சிக்கோங்க. நிறைய டைலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் எடுக்காமல் கிராஸாக நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போடுறோம் பாருங்கள், வி ஷேப்பில், அந்த ஷேப்லேயே வந்து டாட் பிடிப்பாங்க. அப்படி பிடிக்கும்போது ஃப்ரண்ட் ஹைட் வந்து அரை இன்ச் நம்ம தையலுக்கு சேர்த்து வைக்கிறத விட இன்னும் அரை இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சோம்னா we shape எடுத்து வெட்டுறது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இந்த டிப்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற பல பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய யூஸ்ஃபுல்லான எல்லா வீடியோஸையும் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துட முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ஹைட் பேக் ஹைட் வந்து நம்ம ஏற்ற இறக்கமாக இருந்ததுனால அதை கரெக்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
இந்த ஹாம்கோலுடைய ரவுண்டில் நம்ம வந்து மார்க் பண்ணும் போது பேக் அளவை வந்து அப்படியே மார்க் பண்ணியிருந்தோம். இப்போ வெட்டும் போது உள்ளே வந்து அரை இன்ச் குடஞ்சி வெட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அரை இன்ச் வந்து உள்ளே குடஞ்சி வெட்டியிருக்கோம். அந்த மாதிரி வந்து உள்பக்கம் குடஞ்சி வெட்டிக்கோங்க. எல்லா அளவுகளுக்கும் வந்து இது மாதிரி குடஞ்சி வெட்டணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில ப்ளவுஸில் வந்து அந்த மாற்றங்கள் வரும். அந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் வரும்போது நான் வந்து அதை மெஷர் பண்ணி காட்டுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் வந்து நம்ம கரெக்டாக மா அளவு மார்க் பண்ணியிருக்கிற அளவுலேயே வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்போது இந்த டாட்டுக்கு கரெக்டாக நாம் எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணி விட்டுருக்கோமோ அதெல்லாம் வந்து கரெக்டாக அந்த மாதிரி சிஸ்ஸர் வச்சு அறுக்கத்து போட்டுக்கோங்க. சைடு தையலுக்கு மார்க் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து அறுக்கத்து போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக நம்ம மெஷர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம தைக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறேன். நம்ம வீடியோ கீழே இருக்கிற, அதாவது நம்ம சேனல் நேமுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜாயின் பட்டன் அழுத்தி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ப்ரீமியம் அமௌண்ட் கட்டி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ப்ரைவேட்டாக எங்களுக்கு அந்த கமெண்ட் வரும். ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே நம்ம சேனல் நேமுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஜாயின்கிற பட்டனை அழுத்துனீங்கன்னா உள்ள ப்ரீமியம் அமௌண்ட் கட்ட சொல்லும். அந்த ப்ரீமியம் அமௌண்ட்டை கட்டிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு கமெண்ட் போடுங்க. கமெண்ட் நாங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுவோம். அது வாட்ஸ்அப் நம்பர் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். சரிங்களா? இது வந்து கட்டாயம் கிடையாது, எல்லாருமே வந்து அமௌண்ட்டு கட்டி ஜாயின் பண்ணணுங்கிறது கிடையாது. விருப்பப்படுறவங்க கட்டி ஜாயின் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.